அதிமுகவுக்கு வந்து ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. நீங்க திமுக மாதிரி அதிமுக கிடையாது. ஏன் எதில் சொல்றேன் அப்படின்னா, அதிமுகவுக்குள்ள நீங்க திராவிடம் பேசலாம், தமிழ் தேசியம் பேசலாம், கம்யூனிசம் பேசலாம், தலித்தியம் பேசலாம், கொஞ்சம் இந்துத்துவா கூட நீங்க பேசலாம். எல்லாருக்குமான கட்சிங்க அதிமுக அப்படி சொல்லலாம். அதிமுகல நீங்க படிச்சிருக்கீங்களோ படிக்கலையோ, பாமரனோ ஏழையோ பணக்காரனோ, எந்த ஜாதியோ மதமோ மொழியோ எதுவா இருக்கட்டும், நீங்க அதிமுக போய் சேர்ந்துடலாம். அதிமுக உங்களை அரவணைக்கும். அப்படிப்பட்ட ஒரு கட்சி தான் அதிமுக. ஐயா அன்வர் ராஜா அவர்கள் இன்னைக்கு பிஜேபி வந்ததுனால நான் திமுக போயிருக்கிறேன்னு ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு வேளை திமுக நாளைக்கு பிஜேபி அலையன்ஸ் போகுதுன்னு வைங்களேன், நாளைக்கு அப்படி போறாங்க, அப்ப நாளைக்கு அவருக்கு போக்குடம் என்னவா இருக்கும்? இவர் இன்னைக்கு போயிருக்கிறது வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்துமே தவிர ஒரு பெரிய பாதிப்பை அதிமுகவுக்கு ஏற்படுத்தாது அப்படின்னு நான் பாக்குறேன்.
எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து வேதாரண்ய கூட்டத்தில் அவர் பேசும்போது, நாங்கள் வந்து தனித்து பெரும்பாச்சு ஆட்சி அமைக்க போகிறோம், பிஜேபிக்கு கூட கூட்டணி ஆட்சி கிடையாது, நாங்கள் என்ன ஏமாளியா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இது முதல்வர் அவர்களை பார்த்து உதிர்த்த வார்த்தையா இல்லை பிஜேபிக்கு இது கொடுக்குறன்ற ஒரு வார்னிங்?
ரெண்டுமே நீங்க சரியா கேட்டீங்க. தொடர்ச்சியா எடப்பாடி பழனிசாமியை வந்து வீக்கன் பண்றதுக்கான ஒரே இடம் இப்ப இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி அலையன்ஸ் மட்டும்தான். ஒருவேளை பிஜேபி இவங்க கூட இல்லை அப்படின்னா இன்னைக்கு ஒருவேளை பல கட்சிகள் இன்னைக்கு அதிமுக கிட்ட இருந்திருக்க வாய்ப்புகள் உண்டு நான் நினைக்கிறேன்.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் சமகால நண்பரும் ஊடகவியலருமான திரு அருள்மொழிவர்மன் சார். வணக்கம்.
வணக்கம் சார்.
அன்வர் ராஜா அவர்கள் முதல்வர் முன்னிலையில் வந்து திமுக இணைஞ்சிருக்கிறார். அவர் ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அமைஞ்சதிலிருந்து அவர் பல்வேறு கருத்துக்கள், முரண்பாடான கருத்துக்களை சொல்லியிருந்தார். இன்றைக்கு வந்து அவர் திமுக இணைஞ்சிருக்கார். திமுக இணைஞ்சது மட்டும் இல்லாமல் இனி தமிழகத்தை காப்பதற்கும் தமிழ் மண்ணை காப்பதற்கும் முதல்வரை தவிர வேறு ஆளே தெரியவில்லை, கண்ணுக்கு தெரியவில்லை, 2026 அவர் தான் முதல்வர் வேட்பாளர் என்ற பல விஷயங்களை பேசியிருக்கிறார். இது எப்படி பார்க்குறீங்க?
அன்வர் ராஜா ஐயா வந்து நான் அவர்கிட்ட பேட்டி எடுத்திருக்கிறேன், அந்த அனுபவம் எனக்கு இருக்குங்கிறதுனால சொல்றேன். அவர் வந்து தீவிரமான அதிமுக காரர். நீங்க அதிமுகவில் அவரை விட நீங்க வந்து ரொம்ப தெளிவாக நுணுக்கமாக கள அரசியலை யதார்த்தங்களை மக்கள் உணர்வுகளோடு சேர்ந்து பேசக்கூடிய ஒரு ஆளுமை நீங்கள் பார்ப்பது கடினம். ஏன்னா ஒரு சிறுபான்மையினர் அப்படிங்கிற ஒரு அடையாளம் அவருக்கு இருந்தாலுமே கூட அதையும் தாண்டி எம்ஜிஆர் ஐயா அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் குறித்து ரொம்ப நுட்பமான நுணுக்கமான அரசியல் விடயங்களை வந்து எடுத்தாளக்கூடிய ஒரு ஆளுமை அவர். அவர் அதிமுக நிறைய இடத்துல இன்னுமே கூட கூடுதலாக பயன்படுத்தியிருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் எனக்குமே கூட இருக்குது. ஒரு முன்னாள் அமைச்சர், மக்கள் பிரதிநிதியாக பாராளுமன்றத்தில் ஒலித்தவர், ஒரு நல்ல ஒரு ஆற்றலாளர் அப்படின்னு அவர் சொல்லலாம். நான் அவரை வந்து இன்னைக்கு அதிமுக இழந்திருக்க கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் அரசியல் ரீதியாக நம்ம வந்து எதுவும் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அந்த நேரத்தில் அவர் வந்து வெறும் அதிமுக காரர் அப்படிங்கிறத தாண்டி அதிமுகவுக்கு வந்து ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. நீங்க திமுக மாதிரி அதிமுக கிடையாது. ஏன் எதில் சொல்றேன் அப்படின்னா, அதிமுகவுக்குள்ள நீங்க திராவிடம் பேசலாம், தமிழ் தேசியம் பேசலாம், கம்யூனிசம் பேசலாம், தலித்தியம் பேசலாம், கொஞ்சம் இந்துத்துவா கூட நீங்க பேசலாம். நீங்க அதிமுக காரர்னா அது வந்து ஒரு எல்லாருக்குமான கட்சிங்க அதிமுக அப்படி சொல்லலாம்.
ஒரு கலவன் சாப்பாடு மாதிரி.
அதிமுகல நீங்க படிச்சிருக்கீங்களோ படிக்கலையோ, பாமரனோ ஏழையோ பணக்காரனோ, எந்த ஜாதியோ மதமோ மொழியோ எதுவா இருக்கட்டும், நீங்க அதிமுக போய் சேர்ந்துடலாம். அதிமுக உங்களை அரவணைக்கும். அப்படிப்பட்ட ஒரு கட்சி தான் அதிமுக. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்சியில இவரை போன்ற நபர்கள் கொஞ்சம் தீவிரமா கூட திராவிட கருத்தியலை அந்த மாதிரி அண்ணா பெரியார் அப்படின்னு பேசுகிற ஒரு நபர் தான் இவர். அப்ப இவரை போன்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக காரர் அப்படிங்கிறதால ஒரு சிறுபான்மையினர் சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கிறதுனால அவருக்கு RSS பாஜகவோட ஒரு அந்நியமான ஒரு உறவு தான் இருக்குது. அப்போ அவர்களோடு இவங்க சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறதுனால இவர் வந்து இப்போ பிரியறங்கிறாரு. ஆனா நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இதற்கு முன்பான காலகட்டங்களில் கூட அதிமுக பாஜக அலையன்ஸ் இருந்திருக்கிறாங்க,
திமுக பிஜேபி அலையன்ஸ் கூட இருந்திருக்கு.
இருந்திருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு வந்து ஐயா போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்ப நாளைக்கு பிஜேபியோட திமுக போனா அப்ப திருப்பி அதிமுக வந்துருவாரா?
இல்ல, அவருக்கு வேற இடம் இல்லைன்னு அவரே சொல்லிட்டார்.
அதை இப்ப என்னன்னா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஐயா அன்வர் ராஜா அவர்கள் இன்னைக்கு பிஜேபி வந்ததுனால நான் திமுக போயிருக்கிறேன்னு ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. ஆனா நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு வேளை திமுக நாளைக்கு பிஜேபியோட அலையன்ஸ் போகுதுன்னு வைங்களேன், நாளைக்கு அப்படி போறாங்க, அப்ப நாளைக்கு அவருக்கு போக்குடம் என்னவா இருக்கும்? He need a political survival sir. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் வந்து இன்னும் ஒரு படி மேலேயே போய் சொல்றேன், அவருக்கு ஒரு அரசியல் நிர்பந்தம் இருக்குது, அரசியல் எதிர்காலம் வேணும் அப்படிங்கிற ஒரு நோக்கமும் அவர்கிட்ட இருக்கு. ஒருத்தருடைய சுயநலத்தினா ஒரு பொதுநலமும் இருக்க முடியும். ஏன் அவர் விஜய் கிட்ட போய் ஜாயின் பண்ணிருக்கலாமே, சீமான்ட்ட போய் ஜாயின் பண்ணிருக்கலாமே, இல்லை எஸ்டிபியில போய் ஜாயின் பண்ணிருக்கலாமே, இவ்வளோ கட்சிகள் இருக்குது தமிழ்நாட்டில். ஆனா ஏன் திமுக சூஸ் பண்றாருன்னா, it has a political future அப்படின்னு ஒரு நம்புறாரு, அதனால போய் ஜாயின் பண்றாரு. திமுக மட்டும்தான் இங்க சனாதன எதிர்ப்பை பேசுதுன்னு சொல்லக்கூடாது, திமுக மட்டும்தான் இங்க பாஜக எதிர்ப்பு பேசுதுன்னு சொல்லக்கூடாது. திமுகவும் பேசுகிறது, திமுக கொஞ்சம் கூடுதலா மக்கள் வலிமை இருக்குன்னு நம்புறாங்க, மக்கள் வலிமை இருக்குது. ஏன்னா அதை ப்ரூவ் பண்ணதுனால அவங்க ஓட் பேங்க் ப்ரூவ் பண்ணி தான் அவங்க இன்னைக்கு வந்து ஆட்சியில் இருக்கிறாங்க. ஏன் விசிகா கூட போய் ஜாயின் பண்ணிருக்கலாமே அவர். திமுகவுக்கு போறாருன்னா அவருக்கு ஒரு பொலிட்டிக்கல் மைண்ட் செட்டும் இருக்குது, அதனால தான் போறான், தப்புன்னு சொல்லலை. இவர் இன்னைக்கு போயிருக்கிறது வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்துமே தவிர ஒரு பெரிய பாதிப்பை அதிமுகவுக்கு ஏற்படுத்தாது அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா நீங்க அதிமுகவுக்குள்ள ரொம்ப தீவிரமா தொடர்ச்சியா மக்களுக்கான களப்பணி ஆற்றுறாங்கல்ல, அவங்க ஏதாவது போனா ஒரு பாதிப்பு. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இப்போ ஒருவேளை ஜெயக்குமார் நாளைக்கு போறாரு, யாரு ராயபுரம் ஜெயக்குமார் போறாருன்னா அது கிரவுண்ட்ல ஒரு பாதிப்பை டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்தும். ஏன் ஏற்படுத்தினா கிரவுண்ட் ஒர்க்கர்.
அதிமுகங்கிற ஒரு கட்சி உருவாக்குறதுக்கே வந்து திமுகங்கிற ஒரு தீய சக்திங்கிற சொல்லி தான் உருவாக்கியிருக்காங்க. அப்படி ஒண்ணுதான், திமுகவே அழிக்கிறது, அப்படி ஒரு அதிமுக இருக்கிறவர் அதிமுக எனக்கு வேண்டாம்னு சொன்னா திமுக சைடு சூஸ் பண்ணி போறது, இப்ப இருக்கிற அமைச்சர்கள் பல பேரை வந்து வாழ்க்கையை பார்த்திருப்பார் அவரு.
அதிமுக கொள்கையை ஒண்ணுதாங்க, திமுக வீழ்த்துறது, இன்னொன்னு நீங்க சொல்ற மாதிரிதான், இன்னைக்கு திமுகவுல கோலோச்சக்கூடிய மனிதர்கள் யாருன்னு நீங்க வரிசையா பட்டியல் போடுங்களேன்.
அது அதிமுக இருந்து வந்தவங்க தான்.
அதுவும் ஒரு காரணம் தான், உண்மைதான் அது. இன்னொன்னு திமுக அதை விரும்புது, வரவேற்குது.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து வேதாரண்ய கூட்டத்தில் அவரோட பேசும்போது, நாங்கள் வந்து தனித்து பெரும்பாச்சு ஆட்சி அமைக்க போகிறோம், பிஜேபிக்கு கூட கூட்டணி ஆட்சி கிடையாது, நாங்கள் என்ன ஏமாளியா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. இது முதல்வர் அவர்களை பார்த்து உதிர்த்த வார்த்தையா அல்ல பிஜேபிக்கு இது கொடுக்குறன்ற ஒரு வார்த்தையா?
ரெண்டுமே நீங்க சரியா கேட்டீங்க, ரெண்டுமே இதுல இருக்குது. என்னன்னா தொடர்ச்சியா எடப்பாடி பழனிசாமியை வந்து வீக்கன் பண்றதுக்கான ஒரே இடம் இப்ப இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி அலையன்ஸ் மட்டும்தான். ஒருவேளை பிஜேபி இவங்க கூட இல்லை அப்படின்னா இன்னைக்கு ஒருவேளை பல கட்சிகள் இன்னைக்கு அதிமுக கிட்ட இருந்திருக்க வாய்ப்புகள் உண்டு நான் நினைக்கிறேன். இப்ப பிஜேபி வந்ததுனால பல பேர் கொஞ்சம் ரொம்ப தயங்குறாங்க, வெயிட் பண்றாங்க. இப்ப போனா பிரச்சனை வருமோன்னு எண்டுல போய் ஜாயின் பண்றதுக்கு சில கட்சிகள் தயாரா இருக்கிறாங்க. அதை மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அந்த இடத்த வீக்கனிங் பண்ண பண்ண நம்ம வீக் ஆயிடக்கூடாது இல்ல. அப்ப தொடர்ச்சியா தன் பரப்புரைகள்ல edappadi palanisamy இதை மென்ஷன் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அதை செவ்வனே செய்யவும் செய்யறார். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா பாஜகவை பத்தி அதிகமா பேசுறது இல்ல, பாஜகவை பத்தி அதிகமா பேசுறது இல்ல.
ம்.
அவர் சொல்றாரு, நடக்கிறது சட்டமன்ற தேர்தல் சார், நீ திமுக வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சியா இல்லையா, நான் அதை தேர்தலுக்காக வச்சிருக்கிறேன் அவ்வளவுதான். இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்லாம் சொல்லி போறது நாங்க ஒன்றும் ஏமாளி இல்லை. ஏமாளி இல்லைங்கிறது அமித்ஷாவுக்கும் ஒரு பதில் தான், இங்க இருக்கிற பாஜக தலைமைக்கும் ஒரு பதில் தான், திமுக தலைமைக்கும் ஒரு பதில் தான். நான் என்ன ஒண்ணு சொல்றேன், திமுக தலைமை பிஜேபி சேர்ந்துட்டாங்கன்னா ஹாப்பியா இருக்க வேண்டியது தானே, கண்டுக்கவே கண்டுக்காம ஏன் திரும்ப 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 பேசுறாங்கன்னா, 2021 இந்த கூட்டணி இருந்துச்சு, பிஜேபி அதிமுக இருந்தாங்க கரெக்டா.
ஆமா.
2024 இல்ல. அப்ப இல்லாத போது பிரிவு ஏற்பட்டுச்சு. அந்த பிரிவு இப்ப சேர்ந்ததன் காரணமாக பிளஸ் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும்போது ஏதாவது அங்க போய் சேர வாய்ப்பு இருக்குதோன்ற ஒரு அச்சம் திமுகவுக்கு இருக்கு சார். நம்ம மறுப்பதற்கு இல்லைன்னா தேர்தல் அரசியல் வந்துட்டா நம்ம அதெல்லாம் வந்து எதுவும் பண்ண முடியாது. மக்கள் வந்து கொள்கை கோட்பாடுன்னு ஓட்டு போடும்போது பார்க்க மாட்டான். சில பேர், பல பேர் இன்டலெக்சுவல்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான் நம்ம ஊர்ல. அவங்க வந்து யோசிச்சு கொஞ்சம் ஓட்டு போடுவாங்க.
எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கி வச்சுட்டு இருக்காரு. ஒவ்வொரு துறை சார்ந்தும் ஒவ்வொரு துறை சார்ந்த ஊழல்களையும் ஒவ்வொரு துறை சார்ந்த நடவடிக்கைகளையும் பற்றி அடுக்கி வச்சுட்டு இருக்காரு.
ஓகே,
அதில் குறிப்பிட்டு சொல்ல போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மின்சார உயர்வு ஆகட்டும், வீட்டு வசதி, வீட்டு வரி உயர்வு, அப்புறம் வந்து கடை வரி, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய அடுக்கி வச்சுட்டே இருக்கிறார். கடன் வாங்கினார், 4 வருட கடன் வாங்கினார், எல்லாம் அடுக்கி வச்சுட்டு இருக்காரு. ஆனால் திமுக சைட்ல இருந்து, திமுக அமைச்சர்கள் சைட்ல இருந்தோ அதை பற்றி எந்த ஒரு பதிலும் அளிக்காமல் மீண்டும் மீண்டும் கூட்டணியை பற்றியும் அவர் பயன்படுத்துகிற வாகனத்தை பற்றி தரக்குறைவாக பேசுவதற்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எளிமையானது ஏதோ அதை செய்வாங்க.
அவர்களுக்கு பதில் இல்லைங்க நினைக்கிறீங்களா?
எளிமையானது இல்ல, பதில் வந்து இருக்கும் சார், பதில் இல்லாமல் இருக்காது, பதில் இருக்கும். எளிமையானது என்னன்னு பாருங்க. அதிமுகவோட பேசுறதுலாம் நீங்க பதில் சொன்னீங்கன்னா அது அவங்களுக்கு ஸ்கோர் பண்ற மாதிரி.
அப்படிலாம் என்கவுண்டர் கவுண்டர் பண்ணக்கூடாது. நீங்க சொல்றீங்களா சார், நீங்க பிஜேபியோட இருக்கிறீங்க சார், நீங்களா அதை பேச அருகதை இருக்குது, தகுதி இருக்குன்னு கேட்டுவிட்டாங்களா பிரச்சனையே கிடையாது இல்ல. ஆமாப்பா பிஜேபி இருக்கான்னு கடந்து போயிடுவாங்க. அப்ப இங்க என்ன விஷயம்னா பிரச்சனையை அழகாக மடைமாற்றுவது. இப்போ உண்மையிலேயே அதிமுக பல நியாயமான கேள்விகள் இருக்கு. மருத்துவ வசதிகள் குறித்தான கேள்விகளா இருக்கட்டும், ஆசிரியர் போராட்டம் டிபிஎல் நடந்துகிட்டு இருக்கு, கேட்டுப்பட்டீங்கன்னா 2 வாரம் நடந்துகிட்டு இருக்கு அந்த போராட்டமா இருக்கட்டும், பல முக்கியமான போராட்டங்கள் குறித்து பேசுறாங்க.
டிபிஎல் நடக்கு.
இதே ஆர் ராஜா அவர்கள் edappadi palanisamy ஆட்சியில் இருக்கும்போது ஆட்சியை விட்டு இறங்கி போன்னு சொன்னாங்க பேட்டியில. இப்ப இன்னைக்கு என்ன சொல்லுவாங்க?
ஒரு பேட்டியில அதே சொல்லிருக்குது, ரெகுலராக நடக்கிறது தான் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு.
சொல்றாரு. அப்புறம் சாரின்னு கேட்டதுதான் சரியான விஷயம்னு அணுகுமுறைன்னு சொல்றாரு. சாரி கேட்கறது எனக்கு தேவை இல்லையே, எனக்கு அந்த மாதிரி ஒரு முதலமைச்சரே எனக்கு தேவையில்லை. ஒரு டிஎஸ்பி வெட்ட வழியில பட்ட பகல்ல வந்து நான் தூக்குல தொங்குறேன் என்னை நிரூபிச்சு காமி, என்னை ஐஜி செந்தில் வேலனும் டேவிட்சன் ஆசீர்வாதமும் ப்ரெஷர் பண்றாங்கன்னு சொல்றாரு. இருக்கிற வாகனத்தை புடிங்கிட்டு போறாங்கிறாரு. அவர் ஸ்டண்ட் பண்றாரா ஸ்டண்ட் பண்ணலாங்கிறது ரெண்டாவது விஷயம். உண்மையா பொய்யா அதை மட்டும் விசாரிங்க. உங்க கீழே தானே போலீஸ் துறை இருக்குது. போலீஸ் துறையை சேர்ந்த ஒரு டிஎஸ்பி இந்த மாதிரி வெட்ட வழியில பேசுறாரு, இது சரியா? இது அவர் அடுத்த பொன்மாணிக்கவேல், அவர் லஞ்சம் வாங்கியிருக்கிறார், அவர் மேல் பாலியல் வன்கொடுமை இருக்கிறது, இதெல்லாம் ரெண்டாவது சார். அது உண்மையா பொய்யாங்கிற விசாரிங்க. அவர் சொல்ற கூற்று உண்மையா பொய்யா?
எதிர்க்கட்சி தலைவர் குற்றச்சாட்டு தொடர்ந்து ஜூனியர் விகடனில் ஒரு கட்டுரை வந்திருக்கு. நோய்வாய்ப்பட்டிருக்கும் சுகாதாரத்துறைன்னு சொல்லி வந்திருக்கு. வெறும் முதலுதவி பண்றதுக்கு தான் வந்து அரசு மருத்துவ ஹாஸ்பிட்டலாங்கிற கேள்வி வந்திருக்கு. கட்டடங்கள் கட்டப்பட்டு அதை வந்து வெறும் பயன்பாட்டிற்கு இல்லாமல் இருக்குங்கிற ஒரு விஷயமும் வந்திருக்கு. அந்த ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. கட்டுப்பா ரொம்ப வந்து டாக்டர்ஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்த நம்ம இப்ப நம்ம பேச போறோம். இதுக்கு முன்னாடி பேசுனது கூட வந்து பாத்தீங்கன்னா அரசியல் ரீதியான விஷயங்கள். இது நேரடியாக மக்களோடு தொடர்புடைய விஷயம். ஏன்னா 3 விஷயம்தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. நல்ல கல்வி, நல்ல மருத்துவ கட்டமைப்பு, தொழில் வளர்ச்சி. இது மூணுமே ஒரு சமூகத்துல இருக்குது அப்படின்னா அந்த சமூகம் எந்த விஷயத்தாலையும் பின்னோக்கி இழுக்கவே முடியாது. முற்போக்கா இருக்கணுங்கிறது வேற, ஆனா இதெல்லாம் பண்ணல முற்போக்கா மாறிடுவாங்க. நல்ல கல்வி வரும்போது ஒருத்தர் பிற்போக்கா சிந்திக்க மாட்டான்ல, கண்டிப்பா முற்போக்கா சிந்திக்க வச்சிடலாம்ல அவனை, அதிகமான வாய்ப்புகள் அதுதானே இருக்குது.
ஆமாம்,
அப்போ நல்ல பொருளாதாரம், சரி, நல்ல மெடிக்கல் சொன்ன பார்த்தீங்களா, நல்ல மருத்துவம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மருத்துவ கட்டமைப்புல நான் இந்த வார்த்தையை பதிவு பண்ணிட்டு நம்ம அடுத்த லெவலுக்கு போவோம். மருத்துவ கட்டமைப்புல இந்தியாவிலேயே முன்னணி நம்ம தான் சார்.
மாற்று கருத்தே கிடையாது.
நான் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை சொல்றேன். நான் தமிழ்நாட்டினுடைய அரசு பொது பெரிய ராஜீவ்காந்தி மருத்துவமனை பக்கத்துல மகப்பேறு மருத்துவமனை இருக்குல்ல எக்மோர்ல, அங்கதான் என் மகள் பிறந்தா. அந்த அறையிலேயே ஆந்திராவில இருந்து ஒரு அம்மா வந்திருந்தாங்க.
கேரளால இருந்து ஒரு அம்மா வந்திருந்தாங்க. பக்கத்துல சென்னை, தமிழ்நாட்டினுடைய மற்ற பகுதியிலிருந்து வந்திருந்தாங்க. எனக்கு பேச வாய்ப்பு கிடைச்சது. நான் பேசுவோம்ல, எங்கம்மா அந்த மாதிரி கேட்கும்போது, அங்க தரமான வசதி இல்லை, அங்க தரமான மருத்துவ வசதி கிடையாது, இங்கே வந்தோம்னாங்க. ஆனா அதே மருத்துவமனையில கழிப்பறைக்கு கீழே போகும்போது மிக மோசமா இருந்துச்சு. சுகாதாரமான கழிப்பறை கிடையாது. நிச்சயமா நோய்வாய்ப்பட்டு போவாங்க அந்த கழிப்பறைக்கு போனாங்கன்னா. அவ்வளவு மோசம், உணவு அவ்வளவு மோசம். நான் அதை ஃபீல் பண்ணேன், இது நல்ல மருத்துவ வசதி கொடுத்தாலுமே கூட இதெல்லாம் தப்பா இருக்கே, தரமா இல்லையேன்னு. ஒரு உணவுக்கோ ஒரு குடிநீருக்கோ ஒரு தண்ணீருக்கோ எல்லாமே மோசமாக தான் இருந்துச்சு. அதன் பிறகு நான் சில குறிப்பிட்ட பேர்கிட்ட சொன்ன நடவடிக்கை எடுக்கல, அவங்க விட்டாங்க. இது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு தெரியும் எனக்கு. ஆனா இப்போ நீங்க சொல்ற பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, தமிழ்நாடு முழுக்க சுகாதாரத்துறை தூங்கி கொண்டிருக்கிறதாங்கிற கேள்வி இப்போ அதிகமாயிட்டே இருக்குது. ஏன் தெரியுமா? அண்மையில் 2-3 சம்பவங்கள். ஒரு கர்ப்பிணி இறந்து போனாங்க.
ஆமாம்.
ஒரு பிறந்த குழந்தை தரையில் இருந்துச்சு. இதெல்லாம் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் காணாத காட்சிகள் சார். ஒருவேளை எனக்கு சந்தேகம் என்ன வருதுன்னா, இப்பதான் மீடியாக்கள் அதை காட்டுறோமோ, இவ்வளவு நாள் இப்படிதான் இருந்துச்சோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு வருது. மூடி மறைச்சுக்கிட்டு இருந்தாங்களோன்னு சந்தேகம் வருது. ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க எதெல்லாம் வேணா கொள்ள அடிங்க, நான் ஓப்பனாவே சொல்றேன், எதெல்லாம் வேணா கொள்ள அடிங்க, எவ்வளவு வேணா காசை பாருங்க, எவ்வளவு வேணா லஞ்சத்தை வாங்குங்க, ஊழலை பண்ணுங்க, மருத்துவத்துறையில கையை வச்சிங்க அப்படின்னா அது இந்த சொசைட்டியவே டோட்டலா கொலாப்ஸ் பண்ணிடும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, உங்களை நம்பி ஒருத்தன் வரான், உடம்பு முடியல ஏதோ ஒன்று கேட்கறான், அந்த இதுக்கான வசதி இல்லைன்னா அவன் அடுத்து எங்க போவான்னா, நீங்க கொடுக்கலையா பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போவான். பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு காசு இருக்காது. அப்ப அங்க என்ன பிரச்சனை வரும்னா, முதல்ல அவனுக்கு காசு இல்லாததான் பிரச்சனையா வரும். அப்ப காசு பண்றதுக்கு ஏதாவது ஒரு வழிக்கு அவன் போவான். அப்ப தப்பான விஷயத்தை சூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன், இரலவெண்டா இருக்கலாம், ஆனா இதுல ஒரு புள்ளியில நீங்க இணைவீங்க. நாமக்கல்ல அந்த பகுதிகளில் விசைத்தறி தொழிலாளர்கள் ரொம்ப ஜாஸ்தி. அவங்க வறுமையில வாடிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள டார்கெட் பண்ணி இந்த கிட்னி புரோக்கர் என்ன பண்றான்னா, உனக்கு வறுமையில இருக்கியா, உனக்கு பணம் இல்லையா, உன்னால குடும்பம் நடத்த முடியலையா, வா 2 கிட்னி வச்சிருக்கல, ஒரு கிட்னியை கொடு, 10 லட்சம் ரூபாய் தரேன்னு கூட்டிட்டு போய் அவன் கிட்னியை திருடி அவனுக்கு 5 லட்சம் ரூபாயை கொடுத்து மிச்சத்தை திருடிட்டு கொண்டு போறானே, இவன்லாம் மனுஷனா இவன்? அப்ப என்னன்னா, ஒரு துறை நலிவடைகிறது, ஒரு துறை நசிந்து போகிறது. அந்த துறை நசிவதன் மூலமாக அவனுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. பொருளாதார இழப்பின் மூலமாக அவனுக்கு வறுமை உருவாகிறது. வறுமையை போக்குவதற்கு வேற வழி தெரியல, கிட்னியை விற்கிறான். எங்க போகுது பாருங்க. அப்ப காரணமா இருக்கிறது அல்டிமேட்டா வறுமை தான். அப்போ நீங்க இங்க உங்களை மருத்துவமனையை தேடி ஒருத்தன் வரானா, அவனுக்கு நீங்க செலவு பண்ண கூடாது. அவங்ககிட்டயே காசு இல்லாம தான் அவங்ககிட்ட வரான், அவனாலே முடியாம தான் அவங்ககிட்ட வரான். உங்ககிட்டயே வசதிகள் இல்லை, மருத்துவர்கள் இல்லை. எல்லா மருத்துவமனைகளும் சார் பெரும்பாலும் சொல்றேன், வெறும் ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிட்டு இருக்காங்க சார்.
ம்.
முதலுதவி தான் பண்ணிக்கிட்டு இருக்கானே தவிர, இதுக்காப்பா இதுக்கு பெரிய ஆஸ்பத்திரி போப்பான்ருவாங்க. எங்க திரும்ப இருக்கும் பெரிய ஆஸ்பத்திரி? 50 கிலோமீட்டர்ல இருக்கும்.
டிஸ்டன்ஸ்ல இருக்கும்.
50 கிலோமீட்டர்ல. தமிழ்நாடு முழுக்க 37 மெடிக்கல் காலேஜ் இருக்குது. விகடன்ல போட்டிருக்குது, நான் சொல்ல 30 மெடிக்கல் காலேஜ் இருக்குது, 330 அரசு மருத்துவமனைகள் இருக்கு, 2200 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்குது. இப்போ நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட இடத்த எடுத்துப்பேன், நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்காங்க ஊடகங்களில் கூட, பத்திரிகையில கூட, விகடன் போன்ற இடத்துல சிவகாசின்னு ஒரு பகுதி இருக்கு சார். இப்போ சிவகாசியில என்ன உங்களுக்கு ஃபேமஸா தெரியும் சொல்லுங்களேன்?
வெடி உற்பத்தியாளர் தான்.
வெடி உற்பத்தி. இப்போ அங்க ஒரு மருத்துவமனை இருக்குன்னா அங்க என்ன மருந்து அதிகமா இருக்கணும்?
தீக்காயத்துக்கு உண்டான மருந்துகள் இருக்கணும்.
இருக்கணும்ல. அங்க நீங்க போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் தான் பண்ணுவாங்க. சிவகாசியில் ஃபர்ஸ்ட் எய்ட் தான் பண்ணுவாங்க. பெரிய விபத்தாயிருச்சு, பெரிய இதாக ஆயிடுச்சுன்னா பாப்பா தூத்துக்குடி போப்பா, அங்கே 50 கிலோமீட்டர் அவங்க போகணும். என்னத்துக்கு? அப்போ உன் ஊர்ல அந்த மக்கள் சார்ந்த பிரச்சனைக்கு என்ன மருத்துவ வசதிகள் வேணுமோ அதை செஞ்சு வச்சுக்கிறதுல சார் உங்க கடமை. 4.5 ஆண்டுகளாக மரியாதைக்குரிய அமைச்சர் சுப்பிரமணியம் என்ன பண்ணாரு? மாசு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு? அந்த கேள்வி நம்ம கேட்க முடியுமா? கேட்கணுமா வேணாவா?
கண்டிப்பா. இதுல இந்த ஆர்டிக்கல்ல குறிப்பிட்டிருக்கும் போது மகப்பேறு மருத்துவமனை தான் பல்வேறு இடங்கள்ல பாதிக்கப்பட்டிருக்கு. கள்ளக்குறிச்சியில, அப்புறம் புதுக்கோட்டை மாவட்டத்தில், பல்வேறு மாவட்டங்கள்ல மகப்பேறு மருத்துவமனைகள் தான் பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு மருத்துவமனையில கூட அவர் போட்டிருக்க ஆர்டிகல்ல இருக்கிற ஸ்கேனை வந்து அந்த மருத்துவமனைக்கு பெரிய மருத்துவமனை கொண்டு வந்தனால ஸ்கேன் பண்றதுக்கு குழந்தை உண்டானவங்க ஸ்கேன் பண்றதுக்கு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்துட்டு இருக்காங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காங்க.
உண்மையிலே அந்த ஆர்டிக்கல் ரொம்ப முக்கியமானது. வேடனுக்கு மனமார்ந்த பாராட்டுகளுங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த நிர்வாக பிரச்சனை இருக்குல்ல, இந்த நிர்வாக பிரச்சனை ஏன் தெரியுமா உருவாகுது? நான் சொல்லட்டுமா? பணியாளர்களே கிடையாது, உங்களுக்கு மருத்துவர்களே கிடையாது. 270 250 மருத்துவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல 170 மருத்துவர்கள் இருக்கிறாங்க. 120 130 மருத்துவர்கள் தான் இருக்கிறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய பற்றாக்குறைன்னு யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த பற்றாக்குறை மட்டுமல்ல, ஒரு மருத்துவர் 4 பேஷண்ட்டை பார்க்குற மாதிரி ரேஷியோ இருந்துச்சுன்னா இதை பற்றாக்குறை ஏற்பட்டுச்சுக்கோங்க. ஒரு மருத்துவர் 10 பேஷண்ட்டை பார்க்கணும், ஒழுங்கா பார்ப்பாரா? இப்ப நம்ம எல்லாரும் மருத்துவரை குறை சொல்றோம்ல.
பார்க்க முடியாது,
இப்ப அண்மையில கூட ஒரு பையன் போய் கத்தியால குத்த போயிட்டான். அவனுக்கு ஒரு ப்ரெஷர் வந்திருக்குது, அவன் ஏதோ உதாசீனப்படுத்திட்டாரு அந்த மருத்துவர். அவரும் ஒரு மனுஷன் தானே, அவர் ரோபோட் இல்லை. அந்த இன்சிடென்ட் நான் நியாயப்படுத்தல, அவர் ஒரு மனுஷன் தானே, அவர் ரோபோட் இல்லைல்ல. அவரால் எவ்வளவு பேஷண்ட்டை பார்க்க முடியும் ஒரு நாளைக்கு? ஒரே ஒரு 5-10 நிமிடங்கள்ல 10 பேஷண்ட்டை பார்க்கணும் எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
கஷ்டம்.
ரோபோட் கிடையாது. அப்போ அந்த பிரச்சனையும் இங்க இருக்குது. அப்ப மருத்துவ பணியாளர்களை பணி நியமனம் செய்யக்கூடிய வேலையை இவங்க பார்க்கவே இல்லை சார். இது எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா? டிஆர்பி ரெக்ரூட்மெண்ட்ல டாக்டர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் ஒரு போர்டு இருக்குது. அந்த போர்டில் இருக்கிறவர் இந்த கட்சியை ஆதரிக்கக்கூடிய தோழர்களே என்கிட்ட பல பேர் புகார் கொடுத்துருக்காங்க, இதை பத்தி பேசுங்க சொல்லுங்க அப்படின்னு. அவ்வளவு பிரச்சனை இருக்குது அதுல.
இறுதியாக இது சம்பந்தமாக ஒரு கேள்வி. மா சுப்பிரமணியம் அவர்கள் மீது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு எப்பவுமே இருக்கிறது. என்னன்னா, அவர் எப்பவுமே மராத்தான் ஓடிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அது அவருடைய ஹெல்த்துக்காகவும் மற்ற விழிப்புணர்ச்சிக்காகவும் பண்ற ஒரு விஷயம். அதை தாண்டி இன்னொரு குற்றச்சாட்டு, அவர் எந்த ஒரு மருத்துவமனையை கொண்டு வந்தாலும் அவர் தொகுதிக்கு மட்டும் அதை கொண்டு வந்துடுறாரு, மற்ற இடத்த தமிழ்நாடு முழுக்க மறக்கப்படுகிறாருங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்கிறது. இங்கே கொண்டு வரப்பட்டிருக்க மருத்துவமனைகளிலுமே நிறைய குற்றச்சாட்டுகள், திருத்தணியில் உள்ள மருத்துவத்துக்கு கூட குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுகிறது. இதை ஏன் கண்டுகொள்ளாம மா சுப்பிரமணியம் அவர்கள் இருக்கிறார்?
நீங்க சொன்ன 2 பாயிண்ட் இருக்குது. அவர் ஏன் அவர் தொகுதி கொண்டு வர்றாருன்னா அவர் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், அதனால கொண்டு வர்றாரு. மாரத்தான் ஓடுறாருன்னா அவர் உடம்பு நல்லா வச்சுக்கிட்டா போகுதுன்னு நினைக்கிறாரோ? நான் என்ன கேட்குறேன்னா, ஐயா அவர்கள் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், நல்லா இருக்கணும், மக்களோட எளிமையா பழகக்கூடியவர் தான், அதெல்லாம் மாற்று கருத்தே இல்லை.
அப்படிதான் தெரியாது.
ஆனால் தமிழ்நாடு நல்லா இருக்கணும்ல. தமிழ்நாடு நல்லா இருக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் சிறப்பா வேலை பார்க்கணும்ல. இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைன்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் என்ன வேலை பார்க்குதுன்னு நினைச்சிருக்கீங்க? நீ போய் பாருங்களேன். இன்ஸ்பெக்ஷன் போகணும் சார் ஒரு ஒரு ஆஸ்பத்திரிக்கும். என் நேரம் நீங்க இந்த 4.5 வருஷத்துல ஒரு வெள்ளரிக்கை வேணும். தமிழ்நாட்டினுடைய எல்லா அரசு மருத்துவமனைக்கும் அமைச்சர் போனாரா, எங்களும் என்ன குறைபாடுகள் சரி பண்ணிக்க ஒரு வெள்ளரிக்கை விடுங்க, நீங்க தெரிஞ்சு போயிடும் உங்களுடைய கதி என்னன்னு. ஒரு காமன் மேன், ஒரு நான் சொல்றேன் சார், ஒரு நடுத்தரமா சம்பாதிக்க ஒரு மாசம் 30,000 சம்பாதிக்கிற ஒரு பையனால ஒருத்தருடைய ஒரு குடும்பத்துல நம்பி அரசு மருத்துவமனை கூட்டு போக மறுக்கிறான் சார்.
அதை விட
ஏன்னா எனக்கு பயமா இருக்கு, பிரசவத்தை ஏதாவது பண்ணணும்னு பயமா இருக்கு, ஆனா தனியார் மருத்துவமனை நோக்கி போறேன் அப்படிங்கிறான். அந்த பயத்தை நீங்க போக்கணும் கடமையா இல்லையா? யாருக்கு உடம்பு சொன்னாலும் அப்போலோக்கு போறீங்க, அங்க போறீங்க, இங்க போறீங்க, உங்க ஐயா ஜெகத்ரட்சகன் மருத்துவமனை வச்சுக்காரு அங்க போறீங்க. ஆனா யாரும் அரசு மருத்துவமனைக்கு போக மாட்டீங்க. நல்ல கண்ணு தான் போகணும், சண்முகம் தான் போகணும், முத்தரசன் தான் போகணும், நல்ல மற்றவங்க தான் போகணும், நீங்க போக மாட்டீங்க. சங்கரையா தான் போகணும். அரசு மருத்துவமனைகளின் தரம் குறைந்து கொண்டே வருகிறது என்பது மிக மிக மோசமான ஒரு அறிகுறி, ஆபத்தான அறிகுறி. Not only for நீங்க ஆட்சி போதெல்லாம் பேசாதீங்க, மக்கள் பாதிக்கப்படும், சொசைட்டியே பாதிக்கப்படும் சார்.
பாதிக்கப்படும்.
பேராபத்து நோக்கி நம்ம நகர்ந்துகிட்டு இருக்கோம். இந்த ஆபத்து இந்த அரசு உணர்ந்து கொள்ளவில்லை. உணராததனுடைய வெளிப்பாடு என்ன ஆகும்னா, நாளைக்கு உங்க சொசைட்டியே பாதிக்கப்படும், உங்களுடைய கட்சிக்காரங்களே பாதிக்கப்பட போறான், உங்களை எதிர்த்து கேள்வி கேட்பான் நாளைக்கு.
கண்டிப்பா.
நீங்க ஒழுங்கா பண்ணியிருந்தா சரியா இருந்திருக்கும் தலைவரான அவன் கேட்பான். மக்கள் நாக்க புடுங்குற மாதிரி கட்சிக்காரனா தான் கேட்பான், லோக்கலா தான் கேட்பான். யோ, நான் எத்தனை நாளா கட்சியில் இருக்கிற ஒரு ஆஸ்பத்திரி கொண்டு வரதுல திறக்க தெரில, ஒரு அடிப்படை வசதி இல்லை. உடனே சொல்லுவாங்க, ஊப்பியில் எலி ஓடியது, இங்க எலி ஓடியதா புலிதான் ஓடியது அப்படின்னுவான். என்னது இது பேச்சு?
எதை எடுத்தாலும் அதுதான் பேசுவாங்க.
அதெல்லாம் கம்பேர் பண்ணாதீங்க. இந்த ஊப்பி கம்பேர் பண்ற, பீகார் கம்பேர் பண்றதை தயவு செய்து விடுங்க. உங்களோட நீங்க சேகுவர ஆண்டார் பார்த்தீங்களா, பிடல் காஸ்ட்ரோ இருந்தார் பார்த்தீங்களா, என்ன நாடு அது, பேரை மறந்துட்டேன்.
பேர்
அந்த நாடை போய் கம்பேர், கியூபாவை கம்பேர் பண்ணிக்கோங்க.
கியூபா
கியூபா தான் மருத்துவர்களுக்கான மையம்னு சொல்லுவாங்க. அதை கம்பேர் பண்ணுங்க. கியூபாவுக்கு போயிட்டு வாங்க, எப்படி பண்றாங்கன்னு பாருங்க, அதை பண்ணுங்க. அப்படி உருவாக்க முயற்சி பண்ணுங்க. நீட்டை எதிர்க்கிறேன்னு சொன்னீங்கல்ல, இது முக்கியமான ஒரு பாயிண்டோட நிறைவு பண்றேன். நீட் எதிர்க்கிறேன்னு சொன்னாங்கல்ல, எத்தனை பர்சன்ட் இப்போ உள்ஒதுக்கீடு இருக்குது? எடப்பாடி ஐயா கொண்டு வந்தாங்க, 7.5% கொண்டு வந்தாங்க.
7.5% ஆகும்.
இந்த 7.5% உள்ஒதுக்கீடை இந்த 4.5 வருஷத்துல ஏன் அதிகரிக்கல? இவங்க உள் ஒதுக்கீட 10ஆ மாத்துறேன் அல்லது 12ஆ மாத்துறேன்னு பண்ணிருக்கலாம்ல. அப்ப ஏழை மாணவன், தமிழ் வழி மாணவன் உள்ள வந்திருப்பானே, இன்னும் அதிகமா உள்ள வந்திருப்பானே. எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்த அந்த உணர்வு கூட ஏன் மு க ஸ்டாலினுக்கு இல்ல? ஏன் இல்ல அப்படின்னா, இங்க இருக்கிற மருத்துவக் கல்லூரியுடைய பின்னணி என்ன, இந்த மருத்துவ கல்லூரிகளுடைய முதலாளி யாரு, இந்த மருத்துவக் கல்லூரிகள் ஈட்டக்கூடிய வருமானம் குறையுதா, இந்த மருத்துவக் கல்லூரிகளுக்கான காசு கருப்பு பணம் வர மறுந்துருமோ அப்படின்ற எண்ணம் இருக்குன்னு வெளியில கேட்கறாங்க. நான் கேட்கல, வெளியில கேட்கறாங்க. இதனாலதான் அவர் உயர்த்தலையா அப்படின்னு. 10% உயர்த்தி கொடுக்க வேண்டியதானே சார்? ஏழை எளிய பாட்டாளி வர்க்க மக்கள் வந்து உள்ள சேர்ந்துருப்பாங்களா சார்? இன்னும் அதிகமா நீட்டு தான் உங்களுக்கு வந்து எதுவும் பண்ண தெரியல, ரகசியம் இருக்குன்னு மக்களை ஏமாத்திட்டீங்க, ஏமாத்தி ஜெயிச்சிட்டீங்க, வந்துட்டீங்க. இப்ப அடுத்த வருஷமும் ஏமாத்த தான் போறீங்க. ஆனா இது சொல்லி ஏமாத்த மாட்டாங்க. ஏன் தெரியுமா? மக்கள் தெளிவடைஞ்சிட்டான். மக்கள் தெளிவடைஞ்சிட்ட பிறகு
இல்லை, கச்சத்தீவுக்கு அப்புறம் இந்த பிரச்சனையை கையில் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நீட்டை வைக்க, இதுக்கப்புறம் நீட்டை வைக்க முடியாது சார். எக்ஸ்போஸ் ஆயிட்டாங்க அவங்க. மக்கள் இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, பிஜேபி வரக்கூடாது, பாசிசம் வரக்கூடாது, பாசிசத்தை கூட இருக்கிற அதிமுக வரக்கூடாது, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னுவாங்க.
நான் பார்க்கலாம்.
அது அவங்க பிரச்சாரம் பண்ணுங்க, தப்பு இல்லை, அதை அவங்க பண்ணணும், அதான் அவங்க அரசியல். ஆனால் நீட்டை சொன்னீங்களே, என்ன பண்ணீங்க? வழக்கு அங்க இருக்கு, இங்க இருக்கு. பிரச்சார கூட்டத்துல மரியாதைக்குரிய துணை முதலமைச்சர் என்ன சொன்னாங்க? நான் வந்தா நீட்டை ஒழிப்பேன், ரகசியம் எங்கிட்ட இருக்குது, அமைதியா இருந்து உட்காருன்னு சொன்னார்ல. நானும் நம்பினேன், நான் ஓப்பனா ஒத்துக்கிறேன், நான் நம்பினேன், திமுகவை நம்பினேன், கண்டிப்பா செய்வாங்க நான் நம்பினேன். நிறைய பேர் போட்ட பதிவுலாம் ஞாபகம் இருக்குது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி அனிதாவை நினைச்சிட்டு ஓட்டு போடுங்கன்னாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி அனிதாவை நினைச்சிட்டு திமுக உதயசூரியன்ல குத்து, பானையில குத்து, இதுல அரிவா கதிர அருவாள்ல குத்து, பம்பரத்துல குத்து, எல்லாம் குத்தணும். செமையா குத்திட்டாங்க நம்மளை குத்திட்டாங்க.
நன்றி, உங்கள் நேரத்தை கருத்து வந்து மிக்க நன்றி.
நன்றி.